ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போனால் சிறப்புன்னு சொல்கிறாங்க ஐயா, நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சாப்பாடு இல்லை, சோத்துக்கு இல்லை, நம்மளுக்கு வந்து குழந்தைகளுக்கு எங்களுக்கு ஒரே பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஏதோ ஒன்று அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா உடல் ரீதியாக கூட பிரச்சனை வந்துடுது. சில நேரங்களில் குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு வந்தோம்னா சொந்த பந்தங்களை யாராவது தவறி போயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் தான் உருவாகிட்டு இருக்குது. அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போனால் எனக்கு பிரச்சனை மட்டுமே வருது, ஏன் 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 என்று கேட்குற அன்பர்களுக்கு நான் கொடுக்குற பதில், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் சொல்கிற அந்த கருத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் புக்கில் படித்தோ யாராவது ஒருத்தர் சொல்லி கேட்டால் நான் சொன்ன கருத்து அல்ல. என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக ஓப்பனாக உடைச்சி சொல்கிறேன். இது என்னோட கருத்து அல்ல, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய கருத்துக்கள். சரிங்களா? அப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா குலதெய்வ ஸ்தானம் வந்து வலுவாக இருந்தால் தான், ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் தான் குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் தான் அதிர்ஷ்டம் வரும். ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியமும் சிறப்பாக கிடைக்கும், நல்ல குழந்தைகள் கிடைக்கும். ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் தான் நல்ல குழந்தை கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இருந்தால் அவங்க குழந்தை வந்து பிறக்குது, பிறந்ததுக்கப்புறம் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள், அசிங்க அவமானங்கள், நல்ல குழந்தை இல்லை, குழந்தையால் தொல்லை, இப்படிலாம் உள்ளே வந்துடுது இல்லை. அப்போ இதெல்லாம் ஆழமாக யோசிக்கும் போது நான் கிடைச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்குது, பரிபூர்ணமாக இருக்குதா இல்லையான்னு முதல்ல உங்கள் ஜாதகத்தை அலசி பாருங்கள். பரிபூர்ணமாக இருக்குது, குலதெய்வம் வந்து 1 5 9 1 4 7 இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறாரு, சிறப்பாக இருக்கிறாருன்னா நீங்கள் போயிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து அது யோகத்தை மட்டுமே கொடுக்கும். ஆனால் அதே குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி மாரகாதிபதியோடையோ பாதகாதிபதியோடையோ கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானம் தொடர்பில் வந்து குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் வந்து இந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் குலதெய்வத்துக்கு உண்டான அந்த கிரகம் வந்து இந்த கிரகங்களோட தொடர்பில் இருந்தாலோ நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மாரகாதிபதி தொடர்பு கொண்டால் போயிட்டு வந்த உடனே ஏன்டா இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வரும், ஆஸ்பத்திரியில் உட்கார சூழ்நிலை உருவாகும். பாதகாதிபதி தொடர்பு கொண்டாச்சுன்னா போயிட்டு வந்த உடனே இதுவரை நீங்கள் சம்பாதிச்சதில் வந்து ஏகப்பட்ட இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கர்மாதிபதி சம்பந்தப்பட்டு ஒரு அமைப்பில் உள்ளே வந்தாருன்னா அந்த அந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நல்லா செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாள், ஒரு வாரம், 10 நாளுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு கர்ம காரியங்களை நீங்கள் கலக்கிற மாதிரி சூழல் இருக்கும். இதெல்லாம் வந்து நான் வந்து உணர்ற விஷயங்கள், எழுதி கொடுத்து படிக்கிறதுல உணர்ற விஷயங்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குதா, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னு நான் சொன்ன அமைப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு போகிறீங்களா, கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த பெர்ஃபெக்டாக அந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு அப்படியே இருக்கும். அப்போது நம்ம எப்படி போய் அது வழிபாடு செய்யணும்?
குலதெய்வ அனுக்கிரகம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக இல்லை, 5ஆம் இடம் கெட்டு போச்சு, அப்படி குலதெய்வம் 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு யோக நிலையில் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் குலதெய்வ வழிபாடை நீங்கள் எடுக்காதுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு இருக்குதான்னு பாருங்கள். இருக்குதுன்னா நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம், தாராளமாக வழிபாடு செய்யலாம், அபிஷேகம் பண்ணலாம், என்ன வேணாலும் இப்போ செஞ்சுக்கலாம். ஆனால் குலதெய்வ வழிபாடுக்கு உண்டான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இல்லாத ஒன்றை நீங்கள் தேடி போகும்போது அங்கே பிரச்சனை வரும். ஒரு மரம் இருக்குது, ஒரு மரத்தில் வந்து நல்ல ஒரு பலா மரம் இருக்குன்னு வைங்களேன், பலாப்பழ மரம் இருக்குது, இல்லை மாமரம் இருக்குது. மாமரத்தில் காய் இல்லாத இடத்துல நீங்கள் ஏறி மாங்காய் பறிக்கணும்னு ஆசைப்பட்டால் எப்படி கிடைக்கும்? இதுதான் உங்கள் அமைப்பு. சரியான ரூட்டை பிடிச்சி போகிறவங்க வாழ்க்கை ஜெயிச்சிருவாங்க. சரியான ரூட்டை பிடிக்காம குலதெய்வத்தை நம்ம இதைத்தான் செய்யணும், எல்லாரும் போகிறாங்க நானும் போகிறேன், எல்லாரும் இப்படி தான் சொல்கிறாங்க நானும் இப்படி தான் போய் வழிபாடு செய்கிறேன்னு செய்யும்போது நம்ம ஜெயிக்க முடியாது. உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது, நீங்கள் உங்கள் பிறந்த ஜாதகம் என்ன சொல்லுது? ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு குடும்பத்தில் வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாத்தா, தாத்தாவோட பிள்ளைகள், சரிங்களா, உங்களுடைய சித்தி சித்தப்பா உறவுகள், இது எல்லாமே சேர்ந்து நீங்கள் போய் வழிபாடு செய்கிறதானே குலதெய்வம். குலதெய்வத்துக்கு ஒரு 20 குடும்பம் 30 குடும்பம் இருக்குமா? அவ்வளோதான். இந்த 30 குடும்பம் 20 குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு திருவிழா நடத்தி நீங்கள் ஒரு கிடா வெட்டி ஒரு கோவிலில் போய் ஒரு திருவிழா நடத்துறீங்க அப்படிங்க, குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த 30 குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே காசு பணத்தோட பொருளாதாரத்தோட உச்சத்தில் இருக்காங்களா என்ன? இல்லைல்ல. 30 குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 குடும்பம் அதிகபட்சம் 10 குடும்பத்துக்குள்ளே தான் நல்ல லட்சரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் அவங்களுக்கு சிறப்பாக வேலை செஞ்சிட்டு இருக்கோம், அவங்களுக்கு குலதெய்வம் கொட்டி கொடுக்கும். அப்போ உங்களுக்கு ஏன் கொடுக்கல? அதே வம்சத்தில் உள்ள கோவில், உங்கள் தாத்தா கும்பிட்ட கோயில், உங்கள் அப்பா கும்பிட்ட கோயில் நீங்கள் கும்பிட்றீங்க, அதே கோயிலோட தெய்வம் உங்களுக்கு ஏன் வரம் கொடுக்கலை? நீங்கள் ஏன் கோயில் போயிட்டு இருந்தால் அண்ணங்காரன் நல்லா இருந்தால் தம்பியாரன் கஷ்டப்படுறான், தம்பியாரன் நல்லா இருந்தால் அண்ணங்காரன் கஷ்டப்படுறான், ஏன் அப்படின்னு சொல்லி யோசித்த காலங்கள் உண்டா? நான் யோசித்தேன், எனக்கு விடை கிடைக்கிது. இடையில என் தாய் கொடுக்குற விஷயந்தான், எனக்கு வேற யாரும் கொடுக்கறதில்ல. அப்போ நான் யோசிக்கிற விஷயம், என் தாய் கொடுக்குற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் இந்த ஜனன பூமியில் நீங்கள் பிறந்து உங்கள் ஆயுள் காலம் முடியும் வரை யார் யாரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், குலதெய்வ வழிபாடா இஷ்ட தெய்வ வழிபாடா, அல்லது உங்கள் வீட்டில் பிறந்து இறந்த கன்னி தெய்வங்களாக இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகள் வழிபாடா, அல்லது முன்னோர்கள் வழிபாடா, அத்தை மாமன் போன்ற உறவு வழிபாடா, இது எல்லாமே உங்கள் ஜாதகம் சுட்டி காட்டும். நீங்கள் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கிறீங்க, அங்கே 100 பஸ்ஸு வருது, எல்லா பஸ்ஸில் ஏறினாலும் நீங்கள் நினச்ச ஊரில் போய் சேர முடியாது. உங்களுக்கான பஸ் எது, நீங்கள் போய் ட்ராவல் பண்ணி உங்கள் ஊரில் இறங்குறதுக்கு உண்டான பஸ் எதுன்னு தெரிஞ்சு நீங்கள் அதில் ட்ராவல் பண்ணும்போது தான் கரெக்டாக போய் சேர முடியுமே தவிர, நீங்கள் ஏனோ தானோன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் பஸ்ஸில் கூட ஒரு பஸ் வந்துட்டோன்னு கூட்டம் கூட்டமாக எல்லாரும் ஏறுற மாதிரி நீங்களும் ஏறி போனீங்கன்னா உங்களுக்கான இடம் வராது. அது போல தான் தெய்வ வழிபாடு முறைகளும். இதில் வந்து 1000 பேருக்கு 1000 கருத்து இருக்கலாம். அது எப்படி குலதெய்வ வழிபாடு நீ வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு 1000 கருத்து இருக்கலாம். I don't care, அதை பற்றி நாங்கள் வருத்தப்பட போகிறதில்ல. என்னுடைய கருத்து, என் தாய் எனக்கு கொடுத்த கருத்து இதுதான்.
ஏன்னா நானே உணர்ந்திருக்கிறேன். எனக்கு குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, சரிங்களா, கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் வந்து கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உட்கார்ந்துருக்குது. மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமும் கர்மஸ்தானத்தை சம்பந்தப்பட்டு இந்த அமைப்பில் இருக்குது. குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு விஷயத்துக்காக போய் நாங்கள் வழிபாடு செஞ்சுட்டு குடும்பத்தோடு வழிபாடு செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய ஒரு போராட்டம். கர்மாதிபதினா என்ன? தொழில் போராட்டம். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், தொழிலில் ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதை விட அப்செட் பண்ணிட்டேன், போனால் போயிட்டு போடுறா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் வழிபாடு செய்யும் பொழுது உயிருக்கு நிகராக, சரிங்களா, ஒரு வாழ்க்கையில் வந்து சாவில் விளிம்புல வர போய், அதாவது ஒரு சாவு பயத்தை காட்டுற அளவுக்கு ஒரு விஷயத்தை நான் அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். இது எல்லாம் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தவர் நடந்த விஷயம். அப்போ தான் உட்காந்து யோசிக்கிறேன், ஏன் குலதெய்வம் அப்படிங்கிறது அப்பா கும்பிட்ட கோவில், தாத்தா கும்பிட்ட கோவில், தாத்தா கும்பிட்டது, அப்பா கும்பிட்டது, நம்மளுக்கு ஏன் அது வழி கொடுக்கல? உனக்கு அந்த அமைப்பு இல்லை, அவ்வளோதான். நீ ஏன் அங்கே வர்ற? உனக்கு எனக்கும் ஆகாதப்பா, குலதெய்வம் தாங்க. இப்போ குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து வலிமையாக இருக்கும்போது குடும்ப வம்சம் விருத்தியாக இருக்கணுமே, விருத்தியாக இருக்குது, ஓகே. அப்போ ஏன் பிரச்சனை வருது? நீ உனக்கு எனக்கும் டச், அதாவது குடும்பத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று பேசாமல் இருக்கிறோம். அண்ணன் தம்பியை உறவாக இருந்தாலும் நீங்கள் பேசாமல் இருக்கும்போது வீட்டுக்கு போனால் சண்டை வருது இல்லை? பிறகு குலதெய்வம் கோயில் போனால் சண்டை வருமா வராதா? வரும். நான் உணர்ந்தது என் தாய் கொடுத்த விஷயம் இதுதான். அப்போ சரி, அஞ்சாம் இடத்தை இயக்கி தானே பார்க்கணும். நீ சொல்கிற எல்லாம் நீ ஏற்றுக்கிறப்ப லாஜிக்காக சொல்கிற, என்னமோ சொல்கிற, நீ சொல்கிற, நான் கேட்குறேன், ஏற்றுக்கிறோம். அப்போ வழிபாடு முறை என்ன? நல்லா கேட்டுக்குங்க. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம், உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானம், உங்களோட ஆசைக்கு உண்டான ஸ்தானம். ஐந்தாம் இடங்கிறது ஆள் மனசு ஆசை. ஐந்தாம் இடங்கிறது உங்கள் குலதெய்வம், உங்களுடைய உறவு. ஐந்தாம் இடங்கிறது உங்கள் தாத்தா, உங்களுடைய வம்சம். ஐந்தாம் இடங்கிறது குலதெய்வம், உங்களை காக்கக்கூடிய தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். நாலாவது தான் வர்றாரு குலதெய்வம், நீ ஃபஸ்ட்டு கணக்கெடுக்க வேண்டாம். அப்போது ஐந்தாம் இடம் கெட்டுப்போன அன்பர்களுக்கு, குலதெய்வ அனுக்கிரகம் இல்லாத அன்பர்களுக்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? சிம்பிளாக பாருங்க. ஐந்தாம் இடங்கிறது ஆசை. உங்கள் ஆசையில் பிறந்த குழந்தை உங்கள் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக இறந்திருக்கும். இது வந்து சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு வந்து புத்திர தோஷம்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து பிறந்த உடனே ஒரு மாதம் இருக்கலாம், 2 மாதம் இருக்கலாம், 3 மாதம் இருக்கலாம், அவரவர் ஜாதகப்படி 5 மாதம், 6 மாதம், 7 வருஷம் ஒரு குழந்தை பருவத்தில் வந்து தவற காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். சரி, அப்படி இல்லையப்பா, நீ என்ன பெருசாக பேசுகிற அப்படிங்கிற அன்பர்களுக்கு இன்னொரு ஆழமாக இன்னொரு விஷயத்தை சூட்சமாக உடச்சு சொல்கிறேன். குழந்தை அப்படிங்கிறது வந்து ஆள் மனசில் நீங்களும் கணவன் மனைவி ஆசைப்பட்டு உருவாகி 2 மாதம் வயிற்றுக்குள்ளே இருந்து குருவாக ஜீன் என்று சொல்லக்கூடிய குரு உயிர் வந்ததுக்கு அப்புறம் அது கரு கலைந்தால் கூட அந்த அமைப்பில் வரும்.
கரு கலைந்தாலோ அபாசன் பண்ணாலோ இதுவும் உங்கள் ஜாதகத்தில் அப்படியே சுட்டி காட்டும். அப்போ நம்ம வந்து குழந்தை பிறந்து இறந்தால் உலகத்துக்கே தெரியும், ஐயோ இன்னாருக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்து போச்சு அப்படிங்கிறது. ஆனால் தாயின் வயிற்றில் கருவில் இருந்தே கலையிற குழந்தைகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட அந்த உறவு கண்டிப்பாக பேசும், சத்தியமாக பேசும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படின்னா நீங்கள் யாரை வழிபாடு செய்யணும்? நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். குலதெய்வம் கெட்டு போச்சு, ரைட்டு. தாத்தா சம்பந்தப்பட்ட அமைப்பு, குலதெய்வம் கெட்டு போனால் தாத்தாவும் கெட்டு போனார்னு அர்த்தம், சரிங்களா? தாத்தாவாலையும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, குலதெய்வம் கெட்டு போச்சு, தாத்தாவும் கெட்டு போனார். ஐந்தாம் இடம் உங்கள் ஆசை, ஆசையில் உருவான ஒரு குழந்தையும் செத்து போச்சு, கெட்டு போச்சு. அந்த குழந்தையை நீங்கள் கையில் எடுங்க, ஜெயிச்சிடலாம். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது தாத்தா வழிகாட்டுறது, அப்பா சொல்கிறது. குழந்தை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள உருவான டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய உங்கள் ஜீன். ஜீன் அப்படிங்கிறது தான் குரு, குரு அப்படிங்கிறது தான் உயிர். அந்த உயிரை நீங்கள் வீட்டில் நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஜாதகருக்கு வந்து ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னாலும் சரி, குழந்தை வழிபாடை நீங்கள் எடுக்கும்போது வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடியேன்னு உணர்ந்த விஷயம். ஏன்னா ஆசையில் பிறந்த உங்கள் குழந்தை, உங்கள் உயிர், உங்களுக்கு ஒன்று அப்படின்னா தாத்தா வர்றாரோ இல்லையோ, குலதெய்வம் வர்றாரோ இல்லையோ, உங்கள் குழந்தை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வந்து நிற்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தாத்தா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து அவருக்கு வந்து 4 குழந்தை பிறக்குன்னா 4 குழந்தையிலும் ஒரு குழந்தை மேலே பாசம் இருக்கும், அப்படி இப்படி போகும். ஆனால் உங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் சரி, எத்தனை டீன் உங்கள் ஆசைக்கு உருவானாலும் சரி, அந்த குழந்தைகள் உங்களை வந்து எல்லளவும் எந்த நேரத்தில் விட்டு கொடுக்காது. பேசாமல் கூட இருப்பாங்க. அது ஒரு காலகட்டத்தில் வந்து புத்திர தோஷம் வருது அப்படிங்கும்போது சண்டை போட்டு ஒரு ஏழை சனி அஷ்டம சனி உள்ளே வரும்போது சண்டை போட்டு பிரிஞ்சு அப்படி இப்படின்னு எப்படி எப்படியோ இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, விழுந்துட்டோம், கஷ்டப்பட்டோம், நம்ம வந்து ஒரு மரண தருவாயில் இருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் உங்களை பார்க்க வராமல் இருக்க மாட்டாங்க. இது உண்மைதானே? அதே கான்செப்டை அப்படியே அந்த குழந்தைக்கு நீங்கள் வச்சு பாருங்க, புரிஞ்சிடும். அப்போ குலதெய்வம் கெட்டு போச்சு அப்படின்னாச்சுன்னா, குலதெய்வ ஸ்தானம் கெட்டு போச்சு, குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பு கெட்டு போச்சு அப்படின்னா குலதெய்வத்தை தான் கும்பிடணும். என் குலதெய்வத்தை காணுங்க காணுங்க தேடுங்க. இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் தேடுறீங்க? கிணத்தை காணும் கிணத்தை காணும்னு சொல்லி வடிவேல் ஒரு படத்தில் தேடுவார்ல, அது மாதிரி தான் இருக்குமே தவிர அப்படி நீங்கள் தேடிங்கன்னா அப்படி தான் இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இல்லையா விட்டுருங்க, உங்களுக்கானது இல்லை, குலதெய்வம் உங்களுக்கானது இல்லை, விட்டுருங்க. இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது அப்படி இல்லை. அது வந்து நம்ம இஷ்டப்பட்டு கும்பிட்றது. இந்த தெய்வம் சரியில்லையா அந்த மரம், அதாவது புளிய மரம் சரியில்லையா வேப்ப மரம், வேப்ப மரம் சரியில்லையா ஆலமரம், ஆலமரம் சரியில்லையா அரச மரம், இப்படி போயிட்டே இருக்கலாம். அது இஷ்ட தெய்வம். ஆனால் இது குல தெய்வம். உங்கள் தாத்தா பாட்டி எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு காட்டி கொடுத்த அமைப்பு. அந்த அமைப்பே தவறாக இருக்கும் பொழுது, அதுவே பிரச்சனையாக இருக்கும் பொழுது, அது நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நகண்டுட்டு அந்த ஸ்தானத்தில் உள்ள உயிர், குரு என்று சொல்லக்கூடிய ஜீன் உயிர், அந்த உயிர் உங்கள் குடும்பத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கையில் பிடிங்க.
இதில் இன்னொரு விஷயம், சூட்சமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் இடங்கிறது குழந்தை உயிர்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு இல்லை அந்த அமைப்பு, எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து அந்த குழந்தைகள் அமைப்பு ஒன்றும் இல்லை, என் குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பும் இல்லை. ஆனால் எங்களுடைய தாத்தா, எங்களுடைய மாமனார் வழியில், அப்பா வழியில், எங்களோட இப்போ ஜாதகர் எந்த ஜாதகர் இருக்கிறாரோ அந்த ஜாதகருடைய தாத்தாவோட குழந்தை ஒன்று குழந்தையில இறந்துருக்குது, அதை வழிபாடு செய்யலாமான்னு கேட்டால் சத்தியமாக செய்யலாம். இதுதான் உங்கள் வழிபாடு. உங்களுக்கு பிறந்திருந்தாலும் சரி, அல்லது அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட குழந்தை வழிபாடு வந்துடணும் உள்ள, அவ்வளோதான். அத்தை என்று சொல்லக்கூடிய உறவாக இருந்தால் கூட குழந்தையாக இருக்கும்போது இறந்திருக்கும். மாமா என்று சொல்லக்கூடிய உறவாக இருந்தால் கூட குழந்தையாக இருக்கும்போது இறந்திருக்கும். சரிங்களா? சித்தப்பான்னு சொல்லக்கூடிய உறவு அங்கே இருந்தால் கூட குழந்தையாக இருக்கும்போது இறந்துருப்பாங்க. சித்தப்பானா உங்களுக்கு வந்து ஒரு 50 வயசு ஆகி போச்சு, அவங்க அப்பாவுக்கு வந்து 70 வயசு, சித்தப்பா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 வயசு 3 வயசு இறந்துருப்பார். அது உங்களுக்கு தெய்வம், அதுதான் குல தெய்வம், அதான குலம். குலம் அப்படிங்கிறது வம்ச விருத்தி. வம்ச விருத்திக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறோம், வம்ச விருத்தி. குலதெய்வம் 5ஆம் இடம். அந்த வம்ச விருத்தியில் உருவாகிற ஒரு ஜீன் வந்து தவறுது. அந்த தவறுற உறவுகளை நீங்கள் பிடிச்சி நீங்கள் கையில் பிடிக்கும்போது அதுதான் குரு, அதுதான் உயிர். கடவுள் அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம், உயிர் குரு அப்படிங்கிறது என்ன? எனக்கு என் தாய் கொடுத்த விஷயம். இது எப்படி நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நிறைய பேருக்கு நம்ம கோயில் பரிகாரம் எடுத்து கொடுக்குறோம், இந்த பரிகாரம் செய்யுங்க அப்படின்ட்டு. ஒரு 10 ஜாதகம் கொடுத்தோம் பார்த்தோம்னா ஒரு 2 ஜாதகத்தில் வந்து ஐயா இந்த மாதிரி சின்ன சின்ன சில கொஞ்சம் சரியாக வரலையே அப்படின்னு கேட்கும்போது, அப்போ கோயிலில் முத்தாரம் கோயிலில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் போய் கோயிலில் சாமி கும்பிடும்போது, என்னம்மா நீ கற்றுக் கொடுத்த ஜாதகம் கொஞ்சம் முன்ன பின்ன வர்ற மாதிரி இருக்குது, சொல்லிவிட்ட பரிகாரத்தில் வந்து சில ரிட்டர்ன் வருது, சரியில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது என்னன்னு சொல்லி யோசிக்கும்போது என் தாய் எனக்குள் உணர்த்திய விஷயம், திருத்தலத்தில் முத்தாரம் கோயில் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது உணர்த்திய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டேய் குரு அப்படின்னா நீ வணங்குறியன்னா நானும் குரு தான், உன் குலதெய்வமும் குரு தான், நீனும் குரு தான், சரிங்களா? உங்கள் அப்பாவும் குரு, உங்கள் தாத்தாவும் குரு, உனக்கு பிறந்த குழந்தையும் குரு, உங்கள் வீட்டில் வளர்ந்த நாய்க்குட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் இருந்தாலும் அது உயிர் உள்ளது, அது குரு. இறந்தவங்களும் குரு. புரிஞ்சிக்கிறப்போ நீ புரிஞ்சிக்க அனுபவத்தில் இருந்துக்க அப்படின்னு சொல்லி என் தாய் எனக்கு உணர்த்துறாங்க. அப்போ யோசிக்கும் போது தான் எனக்கு கிடைச்சிது. 5ஆம் இடங்கிறது என்ன? குலதெய்வம். ஓகே, கெட்டு போச்சு. அப்போ 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா ஐயோ அப்படியா, 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா குழந்தை உங்கள் வீட்டில் பிறந்த குழந்தை வழிபாடு இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் கையில் பிடிக்கும் போது தான் அடுத்தடுத்து உள்ள உங்கள் வம்சம் விருத்தியாகும். எப்படி? குலதெய்வத்தை நம்ம ஓரம் கட்டியாச்சு, அது நமக்கு சரியில்லைன்னு ஓரம் கட்டியாச்சு. ஆனால் அங்கே உள்ள ஒரு உயிர் இறந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த உயிரை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே அந்த குழந்தை உங்களுக்கு பிறக்க முதல் குழந்தையாக இருக்கலாம். அதான் முதல் குழந்தை தானே, முதல் குழந்தை அல்லது குடும்பத்தில் உள்ள அத்தை வழிபாடு, ஏதோ ஒரு வழிபாடு உள்ள குழந்தையாக இருக்குது. அதை கையில் எடுக்கும்போது அந்த உயிர் மூலமாக அந்த 5ஆம் இடம் உயிர் பெறும். அந்த 5ஆம் இடம் உயிர் பெறும்போது உங்களுக்கு மிச்சம் மீதி இருக்கிற உங்கள் குழந்தைகள் வாழ்க்கை சிறக்கும்.
இதுதான் நான் உணர்ந்துக்கிட்ட விஷயம். அதை விட்டுட்டு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சோம், சுண்டல் வச்சோம், நீங்கள் என்னென்ன வச்சாலும் சரி, அது உங்களுக்கு யோகமாக இருந்தால் கொட்டி கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் எந்த தெய்வத்தையும் நான் தப்பு சொல்லலை, தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா நானே இறைவனை வந்து ரொம்ப நம்புறவன், சரிங்களா? தப்பு சொல்ல மாட்டேன். அதில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே காலங்காலமாக வந்து ஒரு பஸ்ஸு வந்து நின்ன உடனே இப்போ மதுரையில் போய் நிற்கிறோம், ஒரு பஸ்ஸுக்கு ரொம்ப லேட்டாகி போச்சு, ஒரு பஸ்ஸு வந்து நிற்குது, தூத்துக்குடிக்கு போகிற பஸ்ஸு நிற்குன்னு வைங்களாம், ஒரு அரை மணி நேரம், அதுக்கு ஒரு மணி நேரம் தான் பஸ்ஸு வருதுன்னாச்சுன்னா ஒரு பஸ்ஸில் ஏற வேண்டியது 50 பேர். ஆனால் நம்ம 150 பேர் அதை ஓடி ஓடி போய் ஏறுவோம். இது மாதிரி தான் இன்றைக்கி எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு ஓடுறாங்க. குலதெய்வம் கோயில், இஷ்டதெய்வம், குலதெய்வம் கோயில், குலதெய்வம் கோயில் ஓடுறோம். ஆனால் நடக்கிறது என்ன? 4 பேருக்கு சீட்டு கிடைக்குது, 4 பேர் கீழே நிற்கிறான், 4 பேர் ஏறி பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிடுறான். அந்த 4 பேர் யோகமானவன், மீதி உள்ளவனுக்கு அந்த அமைப்பு உனக்கு சரியில்லடா, நீ வேற வழியை பார்த்து போடான்னு அர்த்தம். நான் உணர்ந்துக்கிட்டது அவ்வளோதான். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து 5ஆம் இடம் கெட்டு போச்சா, குலதெய்வம் வழிபாடு இல்லையா, அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்பா இந்த ஜென்மத்தில் எனக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை, போயிட்டே இரு, ஏன்னா வேற ஆளை கும்பிட்டுக்கிறேன், அதுக்கு பதிலாக உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குது? ஆனால் இதில் இன்னொரு விஷயம் ஆழமாக சொல்லிடுறேன். எல்லாமே நான் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இது 100க்கு 70% பெர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் யாரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது வந்து குலதெய்வத்தில் நீ வழிபாடு செய்யுமா, அது குழந்தை உருவத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யணுமா, அந்த குழந்தை உருவத்தில் இருக்கிற அத்தையா, குழந்தை உருவத்தில் இருக்கிற மாமனா, குழந்தை உருவத்தில் இருக்கிற சித்தியா, இது என்ன உறவு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகம்தான் பதில் சொல்லும். அதை வச்சு தான் நீங்கள் வந்து முடிவு பண்ண முடியும். இதை தான் வழிபாடு செய்யணும், இப்படி தான் செய்யணும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்தில் அது 5ஆம் இடத்துல வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி இருந்தால் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி அவர் வலுவாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை வந்தாலும் நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்துடலாம். 6ஆம் இடம் 8ஆம் இடம் தொடர்பாக இருந்தாலும் வெளியே வந்துடலாம். ஒரு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸுக்கு போவோம், அப்படி போயிட்டு வெளியே வந்துடலாம். ஆனாலும் அது வேலை செய்யும். ஆனால் பாதகாதிபதி உட்கார்ந்திருந்தால், பாதகாதிபதியோடு குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி தொடர்பு இருந்தால் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் பாதகம்னா என்ன? கொடுத்து பிடுங்கிறது. இதுக்கு முன்னால் நீங்கள் கொடுத்தது போதா குலதெய்வம் பிடுங்கி விட்டுறோன்னு அர்த்தம். நான் உணர்ந்திருக்கிறேன். குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா இதுக்கு முன்னால் எல்லா வரத்தையும் சம்பாதிச்சு வச்சிருப்பீங்கல்ல, காசு பணம், அது வந்து குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தோன்னு ஒரு மாதத்துல எல்லாம் காலியாயிரும். அதுக்கப்புறம் குலதெய்வம் அப்படின்னு வேற ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரம் சேர்த்து வச்சுட்டு இருப்போம். மறுபடியும் குலதெய்வம் கோயில் போவோம். இப்போ குலதெய்வம் கோயில் போகும்போது பாதகம் நடக்கும் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய இருக்கிறத புடுங்கும்னு அர்த்தம். சரிங்களா? இதை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து குலதெய்வ ஸ்தானம் வந்து 8ஆம் இடமாக வரும். நீங்கள் தொழில் பண்ண லாபத்தை போது அது பிடுங்கிறோம். இதுதான் உண்மை. பிடுங்கிறோம் அப்படின்னாச்சுன்னா அது பிடுங்கி பாக்கெட்டில் வைக்காது. என்ன அர்த்தம்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் விரயமாகி கொண்டே இருக்கும்.
குழந்தைக்காக ஆஸ்பத்திரி செலவு பண்ணுவோம், இல்லைன்னா தேவையில்லை கடன் பிரச்சனைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அந்த காசு விரயம் பண்ணி தொழில் நஷ்டத்தை நோக்கி நகரும். இது பாதகம் சம்பந்தப்படும் போது. மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தால், கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதியும் சம்பந்தப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாரகம் என்று சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். உயிர் என்று உயிர் பயம் சொல்லுவாங்கள்ல, பரமா உயிர் பயம் காட்டிட்டான் பரமா எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பயத்தை காட்டும். சில பேருக்கு அது நடக்கும், சில குடும்பத்தில் நடக்கும். எனக்கு உணர்ந்திருக்கிறேன், உணர்ந்ததுனால தான் இவ்வளோ தெளிவாக ஆழமாக சொல்கிறேன். நான் உணர்ந்து 2 மாதம் 1.5 மாதம் ஆச்சு. ஏன் இந்த இன்னைக்கு வீடியோ அந்த வீடியோ கொடுக்கணும்னு நினச்சேன்னா, தொடர்ச்சி இந்த 1.5 மாதமாக உட்காந்து யோசிக்கிறேன், ஏன் நடந்துச்சு, நம்மளுக்கு ஏன் இந்த விஷயம் உள்ளே வந்துச்சு, எதற்கு இந்த விஷயம், நம்ம சாமி நல்லா தானே கும்பிட்டு வந்தோம், குலதெய்வம் கோயிலில் போய் நல்லா உளுந்து கும்பிட்டு வந்தோமே, எல்லா கோயிலும் தேங்காய் உடச்சி கும்பிட்டோமே, எல்லாருக்கும் நல்லா சிறப்பாக கும்பிட்டு வந்தோமே, நம்மளுக்கு நடந்த விஷயத்துக்கு காரணம் என்ன? உடனே ஒரு கேள்வி சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததில்லை, நீங்கள் தப்பிச்சு வந்திருக்கீங்க. வாய்ப்பே கிடையாது. ஒரு கோவிலுக்கு போகிறோம், போயிட்டு வந்தவுடனே அடுத்து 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 நம்மளுக்கு காசு பணம் பொன் பொருளாதாரம் சந்தோஷமான நிகழ்ச்சி வருது அப்படின்னாச்சுன்னா அந்த கோவில் நம்மளுக்கான கோவில். ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு வரோம், வந்த உடனே கணவன் மனைவி சண்டை, வந்த உடனே கோயிலுக்கு வெளியே நிற்கிற பூசாரியோட சண்டை, வெளியே நிற்கிற ஆட்களோட சண்டை, பஸ்ஸில் ஏறும்போது பஸ்காரனோட சண்டை, இப்படி சண்டை போட்டுகிட்டே நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த கோவில் உங்களுக்கான கோவில் அல்ல. பார்த்தீங்களா? நான் சொல்கிறேன், என் தாய் அங்கேருந்து உத்தரவு கொடுக்கா, சட் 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 அப்படின்ட்டு. இதுதான் சத்தியம். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், அந்த விஷயத்தை சரியாக செய்கிறீங்களா தவறாக செய்கிறீங்களான்னு எப்படி உணர்ந்துக்க முடியும்? பிரபஞ்சம் இப்படித்தான் உணர்த்தும். நேருக்கு நேராக வந்து உணர்த்தும், நான் தான்ப்பா வர்றேன், நீ இப்படி செய்யாதன்னு அப்படிலாம் சொல்லாது. நீங்கள் உணர வேண்டும். 6 அறிவு நமக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு அறிவை எக்ஸ்ட்ரா நீங்கள் பூத்தணும். அது எல்லாருக்கும் அந்த விஷயம் நான் சொல்ல தப்பு சொல்ல வரல உங்களை. முறைகள் அப்படிங்கிறது இதுதான், உணர்ற விஷயங்கள் அப்படித்தான். கோவிலுக்குள்ளே இருந்து கிடைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது அசரீரி வாக்காக எடுத்துக்கணும், தெய்வம் கொடுக்குற வாக்காக எடுத்துக்கலாம். அப்போ கோயிலுக்குள்ளேருந்து உள்ளேருந்து வெளியே வர்றோம், சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வர்றோம், ஹாப்பியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, அன்னைக்கு பொழுது நிம்மதியாக இருக்குது. அந்த கோயில் உங்களுக்கான கோவில், கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வந்த உடனே அடிப்படி சண்டை வந்துட்டு ரத்த காயம் வருது, ஏதோ ஒன்று நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க, அந்த கோவில் உங்களுக்கான கோவில் அல்ல. அப்போ உங்களுக்கான கோவில் எங்கன்னு சொல்லி உங்கள் ஜாதகம் முடிவு போகணும், நீங்கள் அதை நோக்கி நகருங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? எல்லாமே இந்த கருத்து எல்லாமே வந்து என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய கருத்து தான். நானாக புதுசாக ஒன்றும் கண்டுபிடிச்சு சொல்லலை. சரிங்களா? எனக்கு என் தாய் கொடுக்குறாங்க, கொடுக்க கொடுக்க நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இதை 45 நாள் அந்த விஷயத்தை நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ கொடுக்கலாமா வேண்டாமா, ஏன்னா அந்த விஷயம் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது, குடு குடுன்னு மனசு சொல்லுது. ஆனால் நல்லா ஆய்வு பண்ணி யோசித்து எதனால் இப்படி அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து கிடைச்ச விஷயத்தில் உள்ள விஷயந்தான் இது. அப்போ குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வேணுமா வேண்டாமா உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுங்கள். ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரு, நான் சொல்லிட்டேன், இல்லை பக்கத்தில் ஒருத்தர் சொன்னாங்க, பக்கத்தில் ஒருத்தர் குலதெய்வம் கோயிலுக்கு போனாங்க, நானும் போனேன் அப்படின்னு நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு போனால் ஜெயிக்க முடியுமா போயிட்டு வாங்க, முடியாதா விட்டுட்டு ஜெயிக்கக்கூடிய வழியை தேடுங்கள். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.